இன்றைக்கி காலையில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவுளா மீன் குழம்பு. மீன்லாம் சாப்பிட்டாச்சு ஆல்ரெடி, தலை மட்டும்தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வெஜ் ஆம்லெட். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, கடலை மாவு இதெல்லாம் சேர்த்து பண்ண ஒரு வெஜ் ஆம்லெட்டு. இதெல்லாம் சைடிஷ்ஷு. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து பசலைக்கீரை பருப்பு போட்டு அப்படி கூட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து வழக்கம் போல் தயிர், அதில் தூவுறதுக்கு வெங்காயம். இதுதான் மெயின் டிஷ்ஷு, கருப்புகவுனி கஞ்சி. ஸோ கொஞ்சம் கட்டியே பட்டுருச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டே அரிசியை வந்து ஊற வச்சு காலையில் எடுத்து மிக்சியில் வந்து அதை அரைச்சிட்டு அப்படியே கஞ்சியாக காய்ச்சி வச்சுருக்கு. இதில் உங்களுக்கு தேவையான மாதிரி பூண்டு சேர்த்துக்கலாம், தேங்காய் பால் ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். எப்படி சேர்த்தாலும் இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த கஞ்சி நல்லாயிருக்கு. ஸோ வாங்க இப்போ எல்லாத்தையும் வச்சு காலையில் ஒரு ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிட்றலாம். கஞ்சியை ஊற்றிக்கலாம். ஓகே, அடுத்து தயிர் மேலே. வெங்காயத்தை அப்படியே லைட்டாக தூவி கீரையை வச்சாச்சு. இந்த சைவ ஆம்லெட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதில் சிக்கன் பொடியெல்லாம் லைட்டாக தூவிருக்காங்க, சிக்கன் மசாலா. அதனால் வந்து சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. அடுத்து வந்து கீரை. கீரையும் அருமையான டேஸ்ட்டு. வழக்கம் போல் கஞ்சியை மிக்ஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். ஒன்றும் இந்த மாதிரி கஞ்சியாக சாப்பிட்றதுனால நான் ஏதோ வந்து பசி எடுத்துரும் சீக்கிரம் அப்படின்னு நினச்சேன். பட் இது ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா தாங்குது. ஒன்றும் அந்தளவுக்கு வந்து நடுவில் எல்லாம் பசி எடுக்கலை, கம்முன்னு தான் இருக்குது. ஏன்னா நான் புதுசாக சாப்பிட்றேன் இந்த அரிசி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் நிறையா சத்துக்கள்லாம் அந்த காலத்தில் ராசாக்கள்லாம் சாப்பிட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
அது எதனால் என்ன ரேட்னால இருக்குமோ? ஏன்னா மற்ற அரிசியை விட இதுதான் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. ஆமாம், இது வந்து எங்கள் ஊரில் 160 ரூபான்னு கிலோ கிடைக்கிது. ஸோ அதனால் சொல்லியிருப்பாங்களோ இது வந்து ராஜாக்கள் சாப்பிட்ற அரிசி அப்படின்னு சொல்லிட்டு, காஸ்ட்லியாக இருக்கிறதுனால என்னென்னு தெரில. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங்.